அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாவது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் எழுநூற்றி எழுபத்தி ஏழாவது திருக்குறளையும் படை செருக்கு என்ற அதிகாரத்தில் ஏழாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை ஐயா கோபால் ஐயா அவர்களையும் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குரல் கேக்குதா? சரியா?
நல்லா கேக்குது.
நல்லது, ஏழாவது நன்றி.
சரியா இருக்குங்க. சரி.
ஏழாவது திருக்குறள் அஹ் படை செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து. சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீர்த்து என்று பேசுகிறார். காரிகை என்றால் அலங்காரமானது, நீர்த்து என்றால் தன்மையுடையது என்று பொருள்படுகிறது. சுழலும் சுழலும் இசை வேண்டி, இசைனா புகழ், புகழ் அதாவது எங்கும் பரந்த புகழை வேண்டக்கூடிய வீரன். அந்த வீரன் அரசனாகவும் இருக்கலாம். ஆனால் இங்கே பேசக்கூடியது ஒரு படை வீரனை பற்றி தான் பேசுகிறார். அந்த வீரன் எந்த நிலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அவன் வீரன், படையில் இருக்கக்கூடிய ஒரு வீரன். சுழலும் இசை வேண்டி, அதாவது புகழை விரும்பக்கூடிய அந்த வீரன் வேண்டா, அவனுக்கு அது தேவையில்லை, ஏதோ ஒண்ணு அவனுக்கு தேவையில்லை அப்படின்னு. புகழை விரும்பக்கூடிய ஒரு வீரனுக்கு எது வேண்டாம் என்றால் உயிரார்.
உயிரை விரும்பாதவன், உயிரை விரும்பாமல் புகழை வேண்டக்கூடிய அந்த வீரன், அந்த வீரனுக்கு கழல் யாப்பு காரிகை நீர்த்து. அப்பனா இங்க கழல், கழல்ன்றது நம்ம வீர கழல்களை பற்றி பேசுகிறார்கள். யாப்புனா கட்டுதல். அந்த கழலை காலிலே கட்டி கொண்டிருப்பது அவனுக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும் என்று பேசுகிறார். ஒண்ணும் இல்லை, தகுதியுடைய ஒரு வீரன், அவனுக்கு வீரன் என்ற அந்த அடையாளம், அவன் ஒரு மா மாவீரன் என்ற அந்த அடையாளம் அவனுக்கு பெருமை உடையதாக இருக்கும், அவனுக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்று இங்கே பேசுகிறார். அது ஒரு போர். அந்த போர்ல வந்து நிறைய வீரர்கள் இருக்கிறார்கள். அந்த வீரர்கள்னாலே எதுக்கு அப்படின்னா, இப்ப ஒவ்வொரு துறை இருக்காங்க. இந்த ஒவ்வொரு துறை இருக்கும்போது இப்போ மருத்துவர்கள் செய்யக்கூடிய வேலையை இராணுவ வீரர்கள் செய்ய முடியாது. ஆனா இராணுவ வீரர்கள் செய்யக்கூடிய பணியை மருத்துவர்கள் செய்ய முடியாது. இராணுவ வீரர்கள் இல்ல பாதுகாப்பு படையில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உயிரை துச்சமாக நினைத்து இந்த நாட்டிற்காக தங்களுடைய உயிரை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருப்பவர்கள். இந்த நாட்டு மக்களையும் நாட்டு நிலத்தையும் பாதுகாப்பதற்காக காத்து கொண்டிருப்பவர்கள். தன்னை நம்பி நாட்டு மக்களை பாதுகா தன்னுடைய உயிரை கொடுத்தாவது காக்க வேண்டும் என்று நிற்பவர்கள் யாருன்னா அங்க வீரர்கள். இங்க நாட்டிலே இருப்பவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது இவர் ம மருத்துவராக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக. ஏன்னா இது சம்பந்தமா நிறைய திரைப்படங்களே எடுத்திருக்காங்க. ஆனா அதான் தமிழ்ல எடுக்கல. அதுதான் அது ஒரு நாட்டில இருந்து நான் உயிரை கொடுத்து இந்த நாட்டை கா பாதுகாக்கிறேன் எல்லையில் இருந்து, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி உனக்கு அந்த பொறுப்பு இல்லையே அப்படின்னு ஒரு வீரர் வருந்துவதாக ஒரு படம் ஒன்று எடுத்திருப்பாங்க. அப்பனா இது உண்மைதானே. நம்ம அந்த ஏன்னா அவ்வளவு உயிரை துச்சமாக நினைத்து அந்த வீரர்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் தெரியாது. எவ்வளவு எந்த எங்கெங்க யாருடைய கை கால் பிஞ்சு போக போகுதுன்னு தெரியாது. யாருடைய உடல் பத்தி எரிய போகிறது என்று தெரியாது. அப்படிப்பட்ட வீரர்களாக இருந்தால் மட்டும்தான் அங்க இருக்க முடியும். ஒரு போர்ல நல்லா ஞாபகம், ஒரு இருபது பேர் ஒன்னா பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று தாக்குதல் நடத்தப்படுகிறது. இதுல இது கூட இருந்த ஐந்து பேர், அது ஒன்னா கா தேநீர் குடித்து கொண்டிருந்ததுல அஞ்சு நாலு பேர் காணோம், செத்து போயிட்டான், உடல் சிதறி. கூட இருக்கவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலை, ஏன்னா அவன் இத்தனை வருடமாக உடன் பணியாற்றியவன், இத்தனை வருடங்களாக குடும்பத்தை விட்டு இருக்கும்போது அவனோடு தான் உறவாக இருந்தார்கள். அவன் இல்லை இன்னைக்கு. எந்த கரங்கள் ஆறுதல் சொன்னதோ அந்த கரங்கள் அங்கே இல்லை.
அப்ப நான் அந்த மனநிலையோட போய் அழுகக்கூட நேரம் இருக்காது. அதற்காக அழுகு இல்ல, அதை நினைச்சு வருத்தப்படக்கூட நேரம் இருக்காது. எதிரிகளை அ எதிர்கொள்வதற்காக அந்த படை வீரன் சென்றாக வேண்டும். உடல்களை இறந்த நண்பர்களுடைய உடல்களை அங்கேயே விட்டுட்டு அவர்கள் சென்றாக வேண்டும். ஏன்னா அதுக்காக உட்கார்ந்து நில்லுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, நான் அழுதுட்டு வரேன், இல்ல ஓரமா வச்சுட்டு வரேன், எதுவும் சொல்ல முடியாது. கடந்து போய்க்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் அப்படிப்பட்ட அந்த போர்க்களத்தில் யோசிச்சு பாருங்க, கூட இருக்கவனுடைய ரத்தம் சிதறுகிறது, உடல் சிதறுகிறது. அதை பார்த்தும் ஒருத்தன் மயக்கடிச்சு விழாம, அதை பார்த்தும் மனநிலை அப்படி பைத்தியம் பிடித்து போகாமல் தன்னுடைய நாட்டிற்காக அவன் முன்னேற வேண்டுமே, அவன் நாட்டிற்காக அதை முன்னேறி அதை செய்ய வேண்டுமே. அத்தகைய வீரன்கள், வீரம் நிறைந்த மக்கள் இருக்கக்கூடிய படை ரொம்ப பெருமையுடைய படையாக இருக்கும். அதுதான் படை செருக்கு அப்படின்னு பேரு. அப்படிப்பட்ட வீரர்கள் கொண்ட நாடுடா. அப்புறம் அந்த வீரர்கள் அணிந்த அந்த கடல் கழல், அந்த காலத்துல வந்து கழல், இந்த காலத்துல வந்து ராணுவ வீரர்களுக்கு பேட்ச்னு ஒண்ணு கொடுத்துருப்பான். அந்த கல் அதுல என்ன இருக்குன்னா, அந்த ஒரு நிறைய கலர் கலரா கீழே கீழே மெடல்லாம் போடுறோம். ஒவ்வொரு இதுலையும் பங்கேற்கும் போது அவர்கள் செய்த எத்தனை பேர் செய்த சேவைகளுக்காக, அந்த போரின் தன்மைக்காக அவங்களுக்கு அது அணியப்பட்டிருக்கும். அப்புறம் அதை அணி அணிஞ்சு எல்லா வீரர்களுக்கும் அது இருக்காது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதை ஒருத்தன் வாங்கி வச்சிருக்கான்னா, ஒரு சோல்ஜர்ட்ட இருக்கு, இல்ல மேஜர்ட்ட இருக்குன்னா, அவன் எத்தனை போரில் கலந்து கொண்டிருக்கிறான், எவ்வளவு வீரர்கள் எதிரிகளை சந்தித்திருக்கிறான், எவ்வளவு பெரிய சாதனைகளை செய்திருக்கிறான் நம்ம அப்படின்றது அது சொல்லாமல் சொல்லும் அவனுடைய அந்த பதக்கம், அந்த பெயருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பதக்கங்கள், அந்த வண்ணங்கள். அதைத்தான் இங்க சொல்றாரு, கழல், வீர கழல். அப்ப அவனுடைய பெருமையை பேசக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இந்த வீர கழலுக்காகவே நிறைய செயல். ஒரு அரசன் ஒரு ஒரு அதாவது ஒரு பெண் ஆண் அணிகலன் அணிகிறாள் என்றால் அது அழகியல் சார்ந்தது. அதுல ஒன்றும் பெரிய வரலாறு எல்லாம் இல்லை. இப்படி வேணா சொல்லலாம், என்னுடைய ஐந்து தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க இதை அணிஞ்சிருந்தாங்க, என்னோட அப்படியே இந்த இந்த அணிகலன் இந்த முறையில் தயாரிக்கப்பட்டது அப்படின்றத பத்தி நம்ம பேசலாம். ஆனால் ஒரு ஆண் அணிகிறான் என்றால் அது வீரம் சார்ந்ததாக இருக்கும். ஒரு ஆண் அணியக்கூடியது எதுவுமே எதிரியை தோற்கடித்ததால், இப்ப எத்தனை பேர் அவனுடைய மணிமுடியிலிருந்து தங்கங்களை உருக்கி ஒரு அரசன் கழல் அணிவான். சில நேரம் அது அவனுடைய கிரீடம் அமைக்கப்படுறது எதிரிகளுடைய மணிமுடிகளை உருக்கி வரக்கூடிய தங்கத்துலதான் அணியப்படுவான்.
அதுபோல இந்த இந்த போர் வீரர்களுடைய அந்த கழல் இருக்கிறதே, அந்த கழல் என்பது அவன் எத்தனை எதிரிகளை எதிர்கொண்டான், எத்தனை போர்களை எதிர்கொண்டான் என்பதை பொறுத்து அந்த கழல்கள் அந்த காலத்தில் அமைக்கப்பட்டிருந்திருக்க வேண்டும். அப்பனா அவனுடைய அந்த கழலை பார்க்கும்போது எதிரிக்கு ஐயோ இத்த இவ்வளவு பெரிய ஆள்றா அவன், இவனையா எதிர்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு அச்சுறுத்தல் வந்துரும். ஏன்னா கழலே இல்லாதவனா போர்ல கலந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். இந்த கழலுடைய தன்மைகளை பார்க்கும்போது இவன் எத்தனை போரில் கலந்து கொண்டவனாக இருக்க வேண்டும்னு எதிரிக்கு தெரியும். அதுவே அவனுடைய அப்பனா அந்த எதிரி இத்தனை கழல்களுடைய அந்த தன்மை இருக்குன்னா இந்த வீரன் உயிருக்கு அஞ்சாதவனாக இருக்கிறான். அது பல போர்களை வெற்றி பெற்ற பெற்றிருக்கிறான் அப்படின்னா அந்த போர்களில் இவன் கலந்து கொண்டிருக்கிறான். அதிலே அவன் எதிரிகளை எதிர்கொண்டு இருக்கிறான். அந்த எதிரிகளை எதிர்கொண்டு இருக்கிறான்னா இவனுக்கு காயமே பட்டிருக்காதா? உடம்ப பார்த்தாதான் தெரியும் எங்கெங்க எங்கெங்க எத்தனை வித்து எத்தனை குத்து அப்படின்றது அங்க பார்த்தாதான் தெரியும். அப்படின்னா அந்த அவ்வளவு பிரச்சனைகளையும் சந்தித்து, அவ்வளவு வலிகளையும் சந்தித்து, அவ்வளவு ஒரே நாள். இப்ப நீங்க மகாபாரதம் போர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினெட்டு நாள், பதினெட்டு நாள்ல அடிபட்ட வீரர்கள் உண்டு. பதினெட்டு நாள்கள்ல அந்த பதினெட்டாவது நாள் வரை ஒருத்தன் உயிரோடு இருக்கிறதுக்கு அவன் அவன் கெஞ்சலாம், ஐயா என்னை முன்னாடியே கொன்னுடுங்க. ஏன்னா அத்தனை இப்போ வீர வாள், அம்பு, கற்கள் இதெல்லாம் எத்தனை சந்திச்சிருக்கணும். அதை சந்திச்சுட்டு வந்து அவன் அந்த வெற்றியை பேசுகிறான் என்றால் அது அவனுக்கு புகழ்தானே. அப்ப அவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விருது கழல் என்பது அவனுக்கு புகழ்தானே என்பதை இங்கே பேசுகிறார். சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீத்து என்று இங்கே வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி, இது போருக்கு தான் பேசியிருக்கோம் இல்லையா? இது எல்லா துறைக்கும் பொருந்தும். இது நான் நான் இப்ப வந்து ஒவ்வொரு விருது வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம இதுல சில மாறுபாடுகள் செய்யலாம். இப்போ ஒரு ஒரு நாள்ல இவர் சிறந்த பேச்சாளர், இவர் சிறந்த தலைவர் அப்படின்னு ஒரு விருது கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குறோம், இல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குறோம். இப்போ ஒருத்தரே வாங்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் அதை எடுத்து காட்டுறாங்க. அப்பனா அதை பார்க்கும்போது எவ்வளவு பிரமிப்பா இருக்கும். ஓ, இவ்வளவு இந்த பெரிய சான்றிதழ்கள், இவ்வளவு விருது வாங்கியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரியவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு அது தோணும் இல்லையா? அது உண்மையான தகுதியுடையவர்களுக்கு. அப்பனா அவங்க எவ்வளவு தயாரிச்சிருக்கணும், எத்தனை பேச்சுகள்ல அவங்க எத்தனை பேரை எதிர்கொண்டு இருக்கணும், அப்பனா அதுல இருந்து அவங்க தயாரித்திருக்கிறார்கள். அப்பனா ஒரு நீங்க சதுரங்க ஆட்டமாக இருக்கலாம், போராக இருக்கலாம், காவல்துறையாக இருக்கலாம், எல்லா வகையிலும் இது பொருந்தும் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல ஐயா கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்த் எம்மையார் அவர்களுக்கும் பெருமைகளை பல இது போன்ற இது விருதுகளை பல பெறுவதற்கும் உயர்ந்த நிலையில் தன்னுடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்வதற்கும் வழிதுணையாக இப்பொழுதிருந்தே பயிற்சி பெற்று வரக்கூடிய சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் என்னுடைய பணியான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல சிந்தனையை இப்ப ஐயா வெளிப்படுத்தினாங்க. இதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, உலகம் பூரா நிறைஞ்சு இருக்கிறது புகழ். உலகம் பூரா, நம்ம வீட்டுல மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் பூரா நிறைஞ்சு. ஆனா அந்த புகழை கூட விரும்பி உயிர் வாழ்தலை மேற்கொள்ளாத ஒரு வீரன், அந்த விரும்பாத ஒரு வீரன், அந்த விருதுகளை எல்லாம் விரும்பாத ஒரு வீரன் நிறைஞ்சிருக்கக்கூடிய புகழ். ஆனா எல்லார் வாழ்க்கையும் அதுல மட்டும்தான் அடங்கியிருக்கு. ஆனா அதை விரும்பாத ஒரு வீரன் அவன் காலில் அணியக்கூடிய அணிகலன் இருக்கிறதே, அந்த கழல் இருக்கிறதே, அது மிகச் சிறப்பானது. அப்பேற்பட்ட சிறப்பினை உடையது இந்த படைச்செருக்கு, வீரனுக்கான அழகினை பெருமையினை எடுத்து காட்டக்கூடிய. சரி, ஆனா இன்னைக்கு ஏன் இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு? இதான் இப்ப இங்க கேள்வி. இன்றைக்கு உலகத்தார்கள் அனைவருமே அரசு அரசா இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, புகழை விரும்பித்தான் தன்னுடைய வாழ்க்கையின் கால காலை நேரத்துல முதல் அடியை எடுத்து வைக்கிறார். யாரா இருந்தாலும் புகழ் விரும்பணும், வரக்கூடியவங்க வாழ்த்தணும். வாழ்த்துறதோட மட்டும் இல்லாம அவருக்கு பொன்னாடை அனுபவிக்கணும், அவரை வந்து புகழ்ந்து பேசணும், மற்றவங்க எல்லாம் கைதட்டணும் என்று சொல்லி பெரிய பெரிய அளவுல பேனர் வச்சிருக்கிறாங்க. வெளியில வந்து பெரிய தட்டிகள் வச்சிருக்கிறாங்க, விளம்பர தட்டிகள். அது விழுந்து சில பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதை அந்த நிகழ்வு வந்ததுக்கு பின்னாடியாவது ஒரு திருத்தம் வர வேண்டாமா? அப்பயும் எனக்கு மறுபடியும் புகழ் வேணும்னு சொல்லி முதல்ல வச்சிருக்கக்கூடிய இருபது அடினா இப்ப ஐம்பது அடியில வைக்கிறாங்க. இது என்ன நியாயமா இருக்கும்? இந்த புகழ் நிலைத்து நிற்கிறதா? இதுக்கு முன்னாடி வாழ்ந்த தலைவர்கள்லாம் அந்த புகழோடைய இன்னைக்கு வரைக்கும் நிக்கிறாங்களா? அவங்க வாழ்ந்த காலத்துல அந்த புகழ் இருந்தது உண்மை, ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அந்த புகழ் இன்னைக்கு அவருக்கு உதவியா இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. அதைத்தான் இங்க வலியுறுத்துகிறார் திருவள்ளுவர். வாழுகின்ற காலத்திலே வீரன் வந்து புகழுக்கு விருப்பமாக இல்லாது, விரும்பி செல்லாது இருக்கக்கூடிய ஒரு வீரனன் அவன் காலில் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன் இருக்கிறதே, அதுதான் மிகச் சிறப்பு, அதுதான் பெரிய விருது என்று சொல்லி நிறுவனர் அவர்கள் பல்வேறு சான்றுகளை எல்லாம் எடுத்து காட்டினாங்க. அந்த மா வீரருடைய மார்பகத்திலே அந்த மா வெளிப்படுத்த இருக்கக்கூடிய பதக்கங்கள், எத்தனை போர்க்களத்துக்கு அவர் போயிட்டு வந்தார், எவ்வளவு வெற்றியை பெற்றிருக்கிறார் என்பதை வெளிக்காட்டுவதாக அது அமைந்திருக்கிறது, சுட்டி காட்டுவதாக அது அமைந்திருக்கிறது. ஒவ்வொருத்தட்டையும் போய் நான் நல்லவன், நான் பத்து போர் போயிட்டு வந்தேன்னு சொல்ல முடியாது. இந்த அணிகலன்களே அந்த பதக்கங்களே அதையெல்லாம் சுட்டி காட்டும் என்றும், ஆஹ் இந்த எதிரிகளை வெற்றி கண்டவன் அப்ப அப்பேற்பட்ட வீரன். மகாபாரதத்துல பதினெட்டு நாள் போர், அந்த நான்கு பேர் இருந்த இடத்துல ஒருத்தனை காணாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லது வீரத்துல இந்த போர்க்களத்துல இறந்து போயிட்டான், ஆனா அவனுக்கு கிட்டத்துல போய் ஆறுதல் சொல்றதுக்கும் அவனுக்கு பணிவிடை செய்யறதுக்கும் வாய்ப்பு இல்லாம அடுத்த போருக்கு தயாராகி போய்கிட்டே இருக்கும்.
இதெல்லாம் பார்க்கிற போது எத்தனை பேர் நம்மளுக்காக விழித்திருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ங்கிற கேள்வி பெரிய அளவில் எழுகிறது. இந்த சிந்தனையெல்லாம் தூண்டிய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் செல்கிறோம். தொடரட்டும் நிகழ்வு. நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய மூத்த தமிழ் ஆளுமை முனைவர் கோபால் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். ஆஹ் நான் நிறுவனர் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், புகழை விரும்பக்கூடிய ஒரு வீரன் தன்னுடைய உயிரை துச்சமாக மதிப்பான். அப்படிதானே பொருள்? அப்படிதானே சொன்னீங்க? ஆஹ் பொரு ஒரு ஒரு வீரனோ, நீங்க அதுக்கு நிறைய உதாரணம் சொன்னீங்க. வீரன் மட்டுமல்ல, ஒரு களத்துல இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு அரசாங்கமோ இல்ல ஒரு படைக்கலம் ம்
அதாவது உயிர் மீது பயம் இல்லாதவன், அதாவது உயிர் மீது பற்று இல்லாதவன் தான் வீரனாகவே வர முடியும்.
ஆமா ஆமா. அதான் உண்மையாலே இப்ப நாட்டை காப்பாத்தணும் அப்படின்னா தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து முன்னாடி போகக்கூடியவங்க அந்த இடத்துல அவங்களுடைய வெற்றி வந்து அந்த நாட்டுக்காக தன்னுடைய உயிரை விட்டாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல வெற்றி அடையணும். அப்போ அந்த புகழ், அந்த இடத்துல புகழ்ங்கிறது வந்து நம்ம இப்போ இந்த காலத்து அரசியல் புகழ் இல்ல, இது இது வேற மாதிரி புகழ் அப்படின்னு அது தெளிவா நம்ம இது பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்க சொன்ன அது மட்டும் இல்ல, அந்த வீர கழல்களில் அந்த உயிரே போனாலும் அந்த நீங்க சொன்னீங்க இல்லையா அழகா, சில மன்னர்களுடைய கிரீடத்தை வச்சோ அவர்கள் காலில் இருக்கக்கூடிய கழல்களில் எத்தனை மன்னர்களை ஜெயிச்சாங்கன்னு சொல்லி, இப்ப எப்படி இந்த ராணுவ அழகான உதாரணம், ராணுவ வீரர்களுக்கு தோள்பட்டையில் அந்த நட்சத்திரங்கள் குத்தி இருப்பாங்க, அதை வச்சு அவங்களுடைய பதவி எவ்வளவு ஆஹ் உயர்ந்த நிலையில இருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். அது எத்தனை இப்ப இந்த நம்ம விளையாட்டா சொல்றது, ஆபீசர் நிறைய ஸ்டார்லாம் குத்திருக்காரா பாத்து நடந்துக்கோ அப்படின்னு. ஏன்னா பெரிய லெவல்ல இருக்கிறவங்கள அப்படி அப்படி ஒரு சாமானியப்பட்ட மக்கள் கூட அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த நட்சத்திரம் வந்து அவங்களுக்கு காட்டும், அவங்களுடைய உயர் அந்தஸ்தை காட்டும். அது மாதிரி இங்க ஒரு நாடாளக்கூடிய மன்னன் அவன் காலில் வந்து வரி வரி செலுத்தி விழக்கூடிய மன்னர்கள், தோற்று விழுந்த மன்னர்கள், அவர்களுடைய கிரீடம்லாம் அவனுடைய பாதத்தை தொடும் பொழுது அந்த கற்களை எடுத்து தன்னுடைய கிரீடத்திற்கு அவன் வைத்துக் கொள்வான்ங்கிறதெல்லாம் அதை வச்சுதான் முடிவு பண்ணுவாங்க, இவன் எத்தனை போர்ல ஜெயிச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் சரியான உதாரணம் நிறைய சொன்னீங்க. அந் அப்படி வீர கழல்கள் தான் ஒரு மன்னனுக்கு சான்று. அவன் எப்பேற்பட்ட வீரத்துக்கு தகுதியானவன், தன்னுடைய நாட்டு மக்களுக்காக அவன் எப்படி வந்து வெற்றி வாகை சூடி அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது அந்த வீர கழலை வைத்து தெரிந்து கொள்ளலாம்ங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு இதை மேலோட்டமா பார்த்தா ரெண்டு வரியில சொல்லிட்டு போயிருவாங்க. நீங்க ரொம்ப ஆழமா நுட்பமான அந்த பொருளை எடுத்து வச்சிருக்கீங்க. உங்களுக்கு பணிவான என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி. அஹ் இதுல வந்து ஏன்னா இது போர் சார்ந்தது, வீரம் சார்ந்ததுன்றதுனால இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, அஹ் குயிலி போன்ற பெண்களும் அப்படித்தான் புகழ் பெற்றார்கள் என்பதை சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறோம். இந்த நிகழ்வை நன்றி, வணக்கம்.